திரு சூர்யா வெற்றிக்கொண்டான். இன்றைக்கு கூட இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் பங்கேற்றிருக்கு. நாங்கள் பெரும்பான்மையை நிச்சயமாக பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே அதே நேரத்திலே பாஜகவுடைய தலைவர்கள், குறிப்பாக பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள்லாம் நிச்சயமாக நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம், மூன்றாவது முறையாக ஆட்சி தொடருங்கிறாங்க. பாஜக ஆட்சி தொடருமா அல்லது முடிவுக்கு வருமா உங்கள் பார்வை?
நாடும் நமதே நாற்பதும் நமதேன்னு தமிழ்நாட்டில் நாங்கள் தெள்ள தெளிவாக பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் உறுதியாகவும் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிசல்ட்டை கூட பார்த்துக்கலாம்.
ரிசல்ட் இல்லை, கணிப்பு தான்.
ஏங்க அந்த கணிப்பு தாங்க, அந்த கணிப்புக்கு உண்டான விவாதம் தானே.
சரி, ம்,
அதை அதில் கூட பார்த்துக்குவோம். அதை நம்பி தானே விவாதமே ஆரம்பிக்கிறோம். அதை கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம். கீழே நாற்பதுன்னா ஒரு சைபர் சேர்த்து மேலே நானூறுன்னு வச்சுக்கோங்க.
யாருக்கு?
எங்களுக்கு
சரி,
எங்களுக்குங்கிறத விட பிஜேபியே நம்பிக்கை இல்லாமல் பிரதமர் மோடியை பத்து வருஷம் இந்த நாட்டை ஆண்டுட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் மக்கள் மனதில் நான் இருக்கிறேன், பிஜேபி வெல்லுன்னு அவர் ஒரு இடத்துல கூட பேசுனது கிடையாது. பேசியிருக்காருன்னு நீங்கள் உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? அவரே நானூறு இடத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு அவரே சொல்கிறாரு. நான் அடிக்கடி கேட்குறது உண்டு, ஏங்க ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்காக இப்படி சொல்லிட்டு போங்களேங்க, மீதி நூற்றி நாற்பத்தி மூணு இடம் தோக்குற இடம் எதுனாலும் சொல்லிட்டு போங்கன்னு. அந்த மாதிரி அவரே யூகமாக சொல்ல முடியல.
அதுக்கு என்ன காரணம்னா ம்
அதை விட ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி பத்து வருஷம் ஆண்டிருக்காரு ஆளுங்கட்சி. மூணு தொகுதியில் வேட்பாளரே போட முடியல, வேட்பாளரே இல்லை. ஐநூற்றி நாற்பது தான் பிஜேபி, அதில் பிரச்சாரமும் இல்லை. இப்போ தான் ஒரு சகோதரி சொல்லிட்டு போனாங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்போ நாங்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். எப்படின்னா, எப்படி ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சார யுக்தியை அவர் பிரதமர் மோடி கடைபிடிச்சார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவரோட பிரச்சாரத்துக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட அவரையே நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்றதா அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு முன்மொழிஞ்சு பேச ஆரம்பித்தோம். ஏன்னா அவரோட பிரச்சாரம் அப்படி இருந்தது. இந்தியாவே இன்றைக்கி எதிர்பார்க்குதுன்னா அவரோட பிரச்சார யுக்திக்கு மக்கள் என்ன ரிசல்ட் கொடுக்குதுன்னு. நீங்கள் எதை வேணாலும் வச்சு பண்ணலாம். இந்த நாட்டில் நான் வறுமையை ஒழிச்சிட்டேன்னு நீங்கள் நம்ம ஓட்டு கேட்டு வெளில வந்திருக்கலாம். இல்லை படித்த இளைஞர்களுக்கு அத்தனை பேருக்கு நான் வேலை கொடுத்துட்டேன், வேலை இல்லாதவனே இல்லைன்னு சொல்லி கூட ஓட்டு கேட்டிருக்கலாம். பசி இல்லைன்னு கேட்டிருக்கலாம், பட்னி இல்லைன்னு கேட்டிருக்கலாம், எதை வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் ரெண்டே ஒன்று, பாத்ரூம் கட்டினேன் நான் தான், என்னோடய சாதனையில் ஒன்றுன்னாரு. இன்னொன்று இலவசமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன்னாரு. எங்கள் அண்ணனை கேளுங்க, எந்த அக்கௌண்ட்லாவது இது வரைக்கும் உயிரோடு இருக்கான்னு. அக்கௌண்ட் உயிரோடு இருந்தால் தானே பணம் போடுறதுக்கு ஆள் இருக்கும். அந்த மாதிரி இந்த ரெண்டை தவிர வேறு எங்கேயும் பெரிய பிரச்சாரம் இல்லை. ஆனால் மெயினான பிரச்சாரம் என்னன்னா, எல்லாத்தையும் மறையடிக்கிற அளவுக்கு மதவெறியை கையில் எடுத்துட்டு மக்கள் கடலில் நீந்துகிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல கூட மோடி பேசலை. காவி கடலில் நீந்த வந்திருக்கிறேன்னு தமிழ்நாட்டில் வந்து பேசினார்.
அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன சார்? நாங்கள் அப்போ எவ்வளோ ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்ப்போம். இப்படி ஒரு எல்லாத்தையும் மறைக்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மத வெறியை உருவாக்கக்கூடிய ஒரு பாசிச கட்சியாக ஆட்சியாக பத்து வருஷம் பிஜேபி இருந்தால் இந்த மக்கள் எப்படி தான் இருக்காங்கன்னு நானும் பார்க்கணும்ல. எனக்கும் உங்களை மாதிரி ஒரு ஆர்வம், இன்னும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இதுக்கப்புறமா திருந்துமா, இல்லை பிரதமர் மோடியே திருந்தி திரும்பி வந்து கன்னியாகுமரியில் தர்ம யுத்தம் நடத்தினார். அது சாரி, நான் அது ஆ தியானம், அது இது ஓபிஎஸ் ஞாபகம் வந்துடுது.
தியானம் பக்கத்தில் இருந்தவன தர்மத்தை நான் வந்து அதான்
இல்லை இல்லை, அது அண்ணன் இல்லை, அது அது வேறு கம்பெனி, அதனால் அதை விட்டுருங்க.
சரி.
அவர் தர்ம யுத்தம் நடத்தினார், இப்போ அவர் அங்கே தான் இருக்கார். அவரோட பாஷை தான் ஒட்டிருச்சு போட்டிருக்கு. அல்லப்போ அவர் இங்கே வந்து விவேகானந்தர்கிட்ட இருந்தார். நான் கூட கிடைச்சா சொல்லுவோம் சொன்ன யாரும் தடுக்காதீங்க, ஏன்னா அங்கே முக்கடலும் சங்கமாகிற இடம் அது. அதனால் மும்மதம் சம்மதம்னு சொன்ன முதல் மனிதன் விவேகானந்தர்னு எழுதி வைக்கலாம், யாரும் மறுப்பே சொல்ல மாட்டாங்க. அங்கேயாவது இவர் வந்து உட்கார்ந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இனிமேல் சரி பண்ணிக்கிறேன்னு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு போட்டோன்னு நான் பல இடங்களில் பேசுகிறது உண்டு இந்த ரெண்டு நாளாக. அந்த மாதிரி ஒரு பிரதமர் என்ன நல்லா பேசணுமோ பேசினார்.
அதை இப்படியும் எடுத்து அதை இப்படியும் எடுத்துக்கலாம்ல. வெற்றி மக்கள் கொடுக்க போகிறாங்க, அந்த நம்பிக்கையோடு நான் ரிலாக்ஸாக அங்கே வந்துட்டு போகிறோன்னு சொல்லலாம்ல.
ஆ அது கன்னியாகுமரியில் ரொம்ப பேர் எதிர்பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். நான் கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட பேசினேன். ஏன்னா பாதுகாப்பு இல்லாமல் அவர் வந்திருந்தாருன்னா நான் மகிழ்ச்சியாக ஏற்றிருப்பேன். அங்கேயும் நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்தான். என்ன காரணம்னா, ஏன் வர்றவர் மணிப்பூரில் போய் இருக்க வேண்டியதானே, அங்கே ஊர் உள்ள போக முடியாது, பிஜேபி யாராலையும் போக முடியாது, காஷ்மீருக்கு போக வேண்டியதானே, போக முடியாது. ஏன்னா அதெல்லாம் இந்தியா கட்டு கண்ட்ரோலில் இல்லையா என்ன? அதே மாதிரி கன்னியாகுமரியில் புயலும் அந்த வெள்ளமும் பாதிக்கப்பட்ட மக்கள் தத்தளிக்கின்ற நேரத்தில் எல்லாம் கையேந்தி ஹெலிகாப்டரில் ரொட்டி போட மாட்டானு நின்னான். அன்னைக்கு டிக்கெட்டு கேட்டிருந்தா கூட நாங்களே எடுத்து கொடுத்துருப்போம். இன்னும் இதை பிரதமர் வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம். அன்னைக்கு வந்தாரா? அன்னைக்கு இந்த விவேகானந்தர் பாறை அங்கே இல்லையா? இல்லை திருவள்ளுவர் தான் அங்கே நிற்காம போட்டாரா? என்ன இல்லை நீங்களே சொல்லுங்கள். ஏன் அதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு? அவருக்கு ரெண்டு பாலிசி உண்டு. முதல்ல ஒரு ரவுண்டு ராமேஸ்வரத்துக்கு போனார். நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பண்ண பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடுற மாதிரி தப்பு தப்பாக மசோதா கொண்டு வந்திருப்பேன், சட்டத்தை திருத்திருப்பேன், மாற்றத்தை கொடுத்துருப்பேன், அதில் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் செத்துருப்பான். உதாரணத்துக்கு விவசாய சட்ட திருத்த மசோதா மாதிரி அந்த பாவத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு அப்படியே கழிச்சு விட்டு போகிறேன்னு போனார். கடைசி கட்டம் முடிச்சுட்டு கன்னியாகுமரிக்கு வந்துட்டார். அவரே காவி உடையை போட்டுட்டு கம்பீரமாக உட்காந்துட்டார். நல்ல வேளை விவேகானந்தர் இப்போ இந்துத்துவா தலைவர் ஆக்கிட்டு போட்டாங்க. அவ்வளோதான் உண்மை, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, எல்லா கடமைகளையும் செய்து விட்டு மனநிறைவோடும் கோயிலுக்கு போவாங்கல்ல, மனநிறைவோடும் வந்திருக்கலாம்ல.
ஆமாங்க, அவர் கடைசியாக சொல்லியிருக்காரு, நான் துறவி ஆகிட்டேன்னு இருக்காரு. துறவினா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் திறந்துட்டேன்னு அர்த்தம்.
மொத்தமாக விட்டுட்டாருன்னு அர்த்தம். அதனால் நான் இப்படி கூட பார்க்குறேன், பிரைம் மினிஸ்டர் பதவியும் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு நினைப்போம். அவர் துறவியானதை நான் வரவேற்கிறேன், காவியை ஏற்றுக்கிறேன்.
சரி, பேசலாம்.
தயவு செய்து துறவியாகவே போயிடட்டும். பிரைம் மினிஸ்டர் நாற்காலியை இந்தியா கூட்டணியில் யாருக்காவது கொடுக்கட்டும்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க. சரி,
வேறு எப்படிங்க நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்க? இப்போ எங்கள் அண்ணனை கேட்டீங்க, அவர் ஏதாவது சொன்னாரா?
இல்லை நீங்கள்
யார் வேணாலும் மேலே வரட்டும், எனக்கு கவலை இல்லைன்ட்டார். அது பெரிய மனுஷன் பாணி. இப்போ நான் என்ன சொல்ல முடியும்? இந்தியா கூட்டணியில் பிரதமர் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு அஞ்சாறு பிஎம் கேண்டிடேட் இருக்கும், இன்க்ளூடிங் தமிழ்நாடு.
சரி பேசலாம். சரி,
அப்படின்னா பாருங்கள், எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பில் தான் அங்கே உட்காந்துருக்கோம். ஆவலாக பார்ப்போம், அடுத்த கட்டத்துக்கு பயணத்தை எடுப்போம்.
அந்த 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 பிரதமர் கனவில் திமுகவும் இருக்கா?
இது என்னங்க கேள்வி? இல்லைன்னு சொல்லிட்டு எந்த பக்கம் திரும்புறது? எல்லாரும் கூப்பிட்டு நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் யார் வேண்டான்னு சொல்ல போகிறோம்?
ஆனால் முன்னாள் முதலமைச்சர் இது மாதிரி ஒரு கேள்விக்கு என் உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு பதிலை சொன்னார். அதுக்காக தான் கேட்குறேன். இன்றைக்கி
ஆமாங்க, அவர் அவர் தமிழ்நாட்டில் இருக்கட்டும், அவர் காற்று திசையில் பிரதமரை உட்கார வச்சு பார்த்த தலைவன் அவர். இவர் கொள்கைகளையே இந்தியா முழுக்க பரப்பின ஒரு தலைவன் தமிழ்நாட்டு முதல்வர். நாங்கள் சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு காங்கிரஸ் வரைக்கும் உறுப்பினராக்கி அந்த கூட்டமைப்புக்கு தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைவர் மு க ஸ்டாலின் தான். ஆனால் அதில் தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணன் ஓபிஎஸ் சேர்த்துட்டோம். அது அண்ணன் மூத்த தலைவருக்கு தெரியும். சேர்த்தோம். சேர்த்த உடனே அது அடுத்த நிமிஷம் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் இபிஎஸும் ஓபிஎஸும் பேசி, நீங்கள் தப்பி தவறி அதுலேருந்து எடுத்துருங்க, அதுக்கு எனக்கு ரொம்ப தூரம், நீங்கள் என்ன நீங்கள் சமூக நீதியோட சேர்க்காதீங்க, நான் சமூக விரோதி, தூக்குங்கன்னு அறிக்கை கொடுத்தாரு.
இந்தியா டுடே சிஎன்னுடைய கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்ற பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளில் டைம்ஸ் நோவாக இருக்கட்டும், ரிபப்ளிக்காக இருக்கட்டும், என்டிடிவி உள்ளிட்ட கருத்து கணிப்புகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தொம்பது, முந்நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே பிஜேபி கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி நீங்கள் சொன்னது போல் நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்கிறீங்கல்ல, தமிழ்நாடு புதுச்சேரி, அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது போல் கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து கொண்டிருக்கு.
எனக்கு முன்னால் அண்ணன் செம்மலை பேசிட்டு போகும்போது ஒரு கருத்தை சொன்னார். பாருங்க, இப்படி தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ திமுகவில் வந்து விலைவாசி அது இதெல்லாம் சொல்லிட்டு அவங்களே பாருங்கள் ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் வர முடியலன்னாரு. அவர் அந்த மாதிரி சொன்னார். அந்த மாதிரி இன்னைக்கு இவங்க கொடுக்குற கருத்து கணிப்பு இருக்குது பாருங்கள். இது வந்து போன தாட்டி
ஒரு ஒரு சின்ன திருத்தம். ஒரு தற்போது டைம்ஸ் நவுக்கு நடத்திய கருத்து கணிப்பில் இமாச்சல பிரதேசத்தில் பாஜக மூன்று இடங்களிலும் காங்கிரஸ் ஒரு இடத்தை கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைக்கு வரைக்கும் இந்தியா டுடேவும் சிஎன்என்னுடைய கருத்து கணிப்பு பெரும்பான்மையாக தேசிய அளவிலான கருத்து கணிப்பு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மற்ற தொலைக்காட்சிகளை பொறுத்த வரைக்கும், மற்ற நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் மாநில வாரியான கருத்து கணிப்பு தான் வந்து கொண்டிருக்கிறன. வந்திருக்க முழுமையாக வந்திருக்கிற இரண்டு கருத்து கணிப்புகளிலே இந்தியா டுடேவாக இருக்கட்டும், சிஎன்என்னாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணி அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார்கள். தொடர்ந்து
அங்கே தான் வரேன். மொத்த சேனலும் அவங்க பர்ச்சேஸ் பண்ண முடியலை, அதில் தெளிவாக இருக்கும். அதில் ஏதோ அவங்க கருத்து கணிப்புப்படி ரெண்டு பெரிய சேனல் என்ன முடிவு ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். அது இந்தியா கூட்டணி பேச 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 முடியுமாங்கிற இடத்த விட்டு இப்போ இந்தியா கூட்டணி பெரும்பான்மை வருங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. ஒன்று ரெண்டாவது. அப்போ இப்போ இதில் எப்படி நீங்கள் கருத்து கணிப்பு எடுப்பீங்க? இந்த கருத்து கணிப்பை எப்படி நீங்கள் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு அப்படின்னு ஒட்டுமொத்த சேனல்கள் எல்லாம் சேர்ந்து கருத்து கணிப்பு மொத்தமாகவே பாஜக பக்கம்தான் நிற்கிது அப்படின்னு இங்கேயே நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியலையே. மதில் மேலே பூனை மாதிரி தானே இங்கேயே உட்காந்துருக்கு. நாங்கள் சொல்கிறது ரெண்டு ரெண்டு பக்கம் பிஜேபி, ரெண்டு பக்கம் இந்தியா கூட்டணிங்கிற மாதிரி தானே நடுநிலையோட கருத்து கணிப்பு வருது. ஆனால் இந்த கருத்து கணிப்பு நம்ப முடியுமா நம்ப முடியாதாங்கிறது தான் வேறு விதம். போன தாட்டி தெலுங்கானா வந்து ஓஹோ நீங்கள் கருத்து கணிப்பில் எக்ஸிட் போலில் கடைசியில் என்னாச்சு, கர்நாடகா என்னாச்சு, அந்த மாதிரி இந்த கருத்து கணிப்பெல்லாம் அப்பால் பட்டது. நான் இது ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி இது ஒரு வியூ தான், அதை வச்சுக்குவோம். ஆனால் இந்த இந்த வியூவில் கூட ஒட்டுமொத்தமாக பிஜேபி தான் அப்படின்னு ஒட்டுமொத்த சேனலும் எங்கேயுமே சொல்லலையே.
என்ன ட்ரெண்டுங்கிறத காட்டும் அப்படிங்கிறாங்க.
அப்படி பாருங்கள், இப்போ நீங்கள் நாற்பதுக்கு நாற்பதுன்னு யாரும் சொல்ல நீங்கள் ஏங்க ரெண்டு மூணு தானங்க குறையுது. இந்த கருத்து கணிப்பை பற்றி கவலைப்படாதீங்க, ரிசல்ட் வரும்போது பாருங்கள் நாற்பதுக்கு நாற்பதுன்னு நாங்களேன்னு வந்துடும். இப்போ யார் வந்து பதினஞ்சு இருபத்தஞ்சி பத்து முப்பத்தஞ்சுன்னு போடலை. ஆனால் இப்போ பாருங்கள், இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடம் பெறும் சொல்லி ரெண்டு கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கா இல்லையா? வந்துருச்சு இல்லை. இப்போ அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
இல்லை, அது கணிப்பு தானே, அதிகாரப்பூர்வ முடிவு இல்லைல்ல, கணிப்பு தான்.
ஏங்க இது மட்டும் என்ன கணிப்பு தானே? நான் சொல்லுவேன் என் பாணியில் அது திணிப்புன்னு, யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. பக்கத்தில் இருக்க கலை என்ன ஒத்துக்குவாரா?
இப்போ இப்போ சி இல்லை, நான் அந்த இந்தியா கூட்டணி பெரும்பான்மைன்னு சொல்கிறதும் கருத்து திணிப்புங்கிறீங்களா?
ஏங்க நான் பொதுவாகவே இதை வச்சு நம்ம விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஆகா ஓஹோன்னு முந்நூற்றி தொண்ணூறு நானூறு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நீங்கள் திடீர்னு பார்த்தா இப்போ பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக டைம் ஆக டைம் ஆக இந்தியா கூட்டணியும் பெரும்பான்மை பெறும்னு ரெண்டு கருத்து கணிப்பில் வந்துருச்சுனாலே அப்போ அங்கே என்ன ஆச்சு, என்ன நடக்கும்? நாங்கள் அதில் தெளிவாக இருக்கோம், உறுதியாக இருக்கோம். ஏன்னா இந்த கருத்து கணிப்பெல்லாம் ஆள்ற ஆளுங்கட்சின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த எலெக்ஷன் கமிஷனை தாண்டி இப்போ சகோதரர் கூட சொன்னார், ம ம மத சார்பற்ற ஒரு கொள்கையோடு இருக்கணும். மத சார்பற்றங்கிற வரியே இருக்கா இல்லையாங்கிறத இனிமேல் தான் அரசியலமைப்பு புத்தகத்திலே தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி தான் பத்து வருஷம் வேடிக்கை பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு இப்படி ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணுங்கிறது தான் மக்களோட பார்வையாக இருக்குது. அந்த பார்வையில் பார்த்தா இந்தியா கூட்டணி பேசப்படக்கூடிய இடத்துல நிற்கிது. நாங்களும் அதில் சோட போலன்னு தான் இந்த கருத்து கணிப்பை ஒட்டி நான் சொல்கிறேன்.
சரி, பேசுவோம்.
நாங்கள் உறுதியாக இருக்கோம், அதில் மாற்றுக்கிறதுக்கே வேலை இல்லை. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ அண்ணன் செம்மலை சொல்லிட்டு போனார், ஆறுதல் சொல்ல தோழன் இருந்தால் அழுவதில் கூட சுகம் உண்டுன்னு. எங்களுக்கு இது ட்ரையல் எலெக்ஷன்னாரு. அதே அவர் மூத்த தலைவர், அதனால் அவருக்கு உண்மையாக தான் பேசிட்டு போனார். ஏன்னா எடப்பாடிக்கு இந்த பார்லிமெண்ட்டு ட்ரையல் எலெக்ஷன் தான்.
ஏன்னா எடப்பாடி இப்போ தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இதை அட்டன் பண்ணுறாரு. எங்களுக்கு ஒன்று ரெண்டு கிடைச்சாலே பெருசுன்ட்டு போகிறாரு. அந்த மாதிரி தான் இருக்குது அந்த கட்சியே. ஆனால் நாங்கள் இப்போ அந்த மாதிரி கண்டிஷனில் இல்லையே.
இல்லை, அப்படி சொல்லலை.
ஏங்க அவர் சொன்னதுக்கு அர்த்தம் தானே, அர்த்தம் தானே.
ஆ ஆ சரி.
எனக்கு ஒன்று ரெண்டு கிடைச்சாலே பெரிய விஷயம்.
ஏன்னா
ஆனால் திமுகவுக்கு ஒன்று ரெண்டு போனால் அது பெரிய இழப்புன்னாரு.
ஆமாம்,
நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். எனக்கு ஒன்று ரெண்டு போனால் பெரிய இழப்பு தான். ஆனால் அதிமுகவுக்கு ஒன்று ரெண்டு கிடைச்சிதுன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய வெடி வெடித்து கொண்டாடக்கூடிய இடத்துல அவ்வளோ பெரிய கட்சி இங்கே இருக்குது. இப்போ பிஜேபியை நீங்கள் எடை போடுங்க. அவர் கூட போகும்போது சொன்னார், யாருங்க பிரச்சாரத்துக்கு தமிழக முதல்வர் போலையே, அவரே எப்படி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்கிறீங்க? பிரச்சாரத்துக்கு போனாலும் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்னால் அதிக இடத்துக்கு பிரதமர் மோடியை விட இங்கே இருக்கிற வானதி சீனிவாசன் தான் அதிக இடத்துக்கு போனாங்க தமிழ்நாட்டிலேருந்து. ஏன்னா அது அகில இந்திய மகளிர் அணி தலைவி, இந்தியா முழுக்க போய் சுற்றிட்டு வந்துருச்சு. அப்போ வானதி சீனிவாசனை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட முடியுமா? நான் கேள்வி கேட்குறேன். இந்தியா கூட்டணியில் பெரிய கட்சி பெரிய இடத்துல நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஜெயிக்கிற இடத்துல திமுக இருக்குன்னு நான் இவ்வளோ பகிரங்கமாக அடிக்கிறேன். இன்றைக்கி ஒட்டுமொத்த பத்திரிகை உலகமே எப்படி இருக்குது?
தொடர்ந்து ஒரு அண்மை செய்தியை பார்த்துவிட்டு நம்ம தொடரலாம். இதுவரை வெளியான கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் என டைம்ஸ் நவ்வுடைய கருத்து கணிப்பு தகவல் வெளியாக இருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், டைம்ஸ் now நடத்திய கருத்து கணிப்பு, இதுவரை வெளியான கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் என டைம்ஸ் now தகவல். தொடருங்க சார்.
நான் தெளிவாக இருக்கேன் சார், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ சகோதரர் கூட சொன்னார், எல்லா எல்லா பாடியும் சரியாக இருக்கணுங்க, அதை தான் மக்கள் விரும்பும். வர்றாரு, வரட்டும். இந்த பார்வையை தான் இன்றைக்கி இந்திய மக்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். இங்கே எந்த பாடி பத்து வருஷமாக உருப்படியாக இருந்தது? நான் இவரே திரும்பியும் அவர் வாயாலே சொல்ல வைக்கிறேன், இவரே சொல்லட்டும். எலெக்ஷன் கமிஷனுங்கிற பாடி உருப்படியாக இருந்ததா? அதுக்கு உண்டான நியமன பதவி கூட சீஃப் செக்ரட்டரி இருந்தார், அதை கூட தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அதையும் டெட் பாடி மாதிரி பிஜேபி கண்ட்ரோலில் வச்சிருச்சு. இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை விவாதம் இந்த மேடையில் நடத்தியிருப்போம். எந்த கமிஷன் இருந்தது? அண்ணன் செம்மலை போகிற போக்கில் காவேரியை வாங்கிட்டு வந்தோன்னாரு. எது வாங்கிட்டு வந்தார்? காவேரி தாயே தண்ணியே வேண்டாம் அம்மா வெளிவிடுங்கன்னு சொன்ன கட்சி அது. அதுக்குள்ள நான் போகல.
இல்லை, அப்போ அவங்க பிரதிநிதிகள் யாரும் இல்லை, நம்ம அதை
ஆனால் நான் அது அதுக்குள்ளே போகல. எங்கே நான் திரும்பி வரேன்னா, அப்போ கூட அந்த காவேரியில் கூட வாரியம் போடுங்கிறதுக்கு பதிலாக ஆணையம் போட்டது பிஜேபி. அதில் கூட துரோகம் தான் பிஜேபி பண்ணிச்சுன்னு நான் சொல்கிறேன்.
சரி, தொடர்ந்து பேசுவோம்.
அப்போ ஒட்டு மொத்தமாக இருக்கிற அத்தனை கமிஷனும் தலைகீழ தொங்கி நிற்கிது சார். இவரை மாதிரி நடுநிலையாக ஒரு பார்வை மக்கள் மத்தியில் வரணும். எல்லாரும் இதை தான் எதிர்பார்க்குறோம், நாங்களே இதான் எதிர்பார்க்குறோம்.
சரி
மாநிலத்தில் இப்போ வந்து பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநில உரிமைக்கு தான் போராடிட்டு இருந்தோம். வந்துட்டான்னு சொன்னால் மாநிலத்தையே காணான்னு போராடுவோம்.
சரி.